குடியரசு தின விழாவில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு துறை சார்ந்து இயங்குபவர்களுக்கு வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கம் வழங்கி வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பிச்சிருக்காரு. யார் யாருக்கு பதக்கம் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கம் 4 பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. எந்த துறையை சார்ந்து இயங்குபவர்களுக்கு அப்படின்னா தீயணைப்புத்துறை சார்ந்து இயங்குபவர்களுக்கு. நீலகிரி தீயணைப்புத்துறை ஓட்டுநர் சங்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பதக்கம் வழங்கப்பட்டிருக்கு. அப்புறம் கன்னியாகுமரியை சார்ந்த மறைந்த பீட்டர் ஜாக்சன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. பீட்டர் ஜாக்சன் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வேலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்தார். அதனால் அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கம் வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தீயணைப்புத்துறை வீரர்கள் சுரேஷ் அப்புறம் ரமேஷுக்கு அண்ணா பதக்கம் வழங்கப்பட்டிருக்கு. இந்த கன்னியாகுமரியை சார்ந்த பீட்டர் ஜாக்சன் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அவர் வந்து இறந்துட்டாரு. அதனால் இந்த வீரதீர செயலுக்கான அண்ணா விருது கன்னியாகுமரியை சார்ந்த அவருடைய குடும்பத்தாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. இவரை பற்றி பார்க்கலாம். 1/6/2025 அன்று குழித்துறையில் தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருந்த தடுப்பணையில் போகிறப்போ 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா தவறுதலாக வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துட்டாங்க. 2 சின்ன பசங்க. ஸோ அவங்கள மீட்கும் பணியில் வந்து பார்த்தீங்கன்னா பீட்டர் ஜாக்சன் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்துட்டார். ஆனால் அந்த 2 சிறுவர்களை அவர் காப்பாற்றிட்டார். பட் ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்துட்டார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குன்னா சிறந்த காவல் நிலையங்களுக்கான விருதை வந்து பார்த்தீங்கன்னா வழங்கி காவல் நிலையத்தை கௌரவிச்சிருக்காரு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 காவல் நிலையங்கள். 3ல் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பரிசு வென்ற காவல் நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாநகர காவல் நிலையம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பரிசை வென்றிருக்கு. இரண்டாம் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் காவல் நிலையத்துக்கும், மூன்றாம் பரிசு கோவை மாநகர காவல் நிலையமும் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றுக்கிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெல் உற்பத்தி திறன் விருது வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டத்தை சார்ந்த வீரமணி அப்படிங்கிறவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல் உற்பத்தி திறன் விருது. இந்த விருது வந்து பார்த்தீங்கன்னா நாராயணசுவாமி நாயுடு நெல் உற்பத்தி திறன் விருது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த விருதை வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தை சார்ந்த வீரமணி அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கி கௌரவிச்சிருக்காங்க.